ஆடை அணிவிப்பது இல்லை. ஆடை சட்டையே இல்லாம, கீழே ஆடையே இல்லாம, அல்ல மேல மட்டும் ஒரு சட்டையை போட்டு கீழே ஓப்பனா வச்சு இந்த மாதிரிலாம் என்ன செய்யறாங்க, குழந்தைகளுக்கு ஆடை அணிவிக்கிறாங்க. அப்ப அந்த ஆடை அணிவித்தல் என்பது வந்து குழந்தைகளுக்கும் அது மாதிரி வந்து ரூல் இருக்குதா அப்படிங்கறத கேக்குறாங்க. நமக்கு வந்து எல்லா விதமான சட்டத்திட்டங்களுமே பருவ வயசு அடைந்த பிறகுதான், பருவ வயசுக்கு முன்னாடி எந்த ரூலும் யாருக்கும் கிடையாது. இதுதான் Islam த்தினுடைய அடிப்படையான ஒரு விஷயம். குழந்தைக்கு தொழுகை உண்டுமா, குழந்தைக்கு நோன்பு உண்டுமா? கிடையாது. அப்ப பருவ வயசுங்கிறது தான் Islam த்தில் ஒரு அளவுகோலாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் சட்டமாக, விதியாக, ரூலாக நமக்கு சொல்லப்படவில்லை. அதே நேரத்தில் வந்து ஒரு துணையை நம்ம ஒரு ஹஜ்ஜுக்கு போறாங்க, ஒரு அம்மா போறாங்க, குழந்தைய கையில தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அலிஹாதா ஹஜ்ஜுன், இந்த குழந்தைக்கு ஹஜ் இருக்குது. அந்த அம்மா ஹஜ்ஜுக்குன்னு வந்துட்டாங்க. வந்திருக்கும் போது குழந்தை, இந்த குழந்தை தனியா பிடிச்சி பார்சல் பண்ணி அனுப்பல. அவங்க ஹஜ்ஜுக்கு வரும் பொழுது குழந்தை உள்ளவங்க குழந்தைய தூக்கிட்டு தானே வருவாங்க. அப்ப குழந்தைக்கு ஹஜ் இருக்கான்னு கேட்டவுடனே அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இருக்கு, உனக்கு தான் கூலி அப்படின்ட்டாங்க. அதுல இருந்து என்ன விளங்குது, இந்த குழந்தை ஹஜ் செய்யறதுனா ஒண்ணும் கிடையாது, நீ செமந்துகிட்டு வந்து செஞ்ச பாரு, அதனால லக்கி அஜ்ருன், கூலி உனக்கு இருக்கிறது. அதாவது அவங்க செஞ்ச ஹஜ்ஜை விட குழந்தையோட போய் செஞ்சாங்கன்னு சொன்னா ரெண்டு ஹஜ்ஜி நன்மை கிடைக்கும் என்கிற கருத்துப்பட ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. அப்ப அதுல நம்ம என்ன வழங்குறோம், குழந்தைக்கு ஹஜ் இருந்தாலும் கூலி இல்லைன்னு ஆயிடுச்சு. அந்த அடிப்படையில மார்க்கத்துல வந்து தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, தான தர்மம், எந்த விதமான கடமை, பொய் சொல்லக்கூடாது, இது மாதிரி எல்லாம் இந்த விஷயங்கள் எல்லாமே எப்பதான் வரும், அந்த வயசு பருவ வயசு அடைந்த பிறகுதான் சட்டங்கள் வரும். அது மாதிரிதான் ஆடை. தொழுகையை விட ஆடைங்கிற சின்ன விஷயம் தான், தொழுகைங்கிற முக்கியமான ஒரு விஷயம், அதுவே கடமை இல்லை. ஆடை அணிகிற விஷயம் எப்படின்னு கேட்டா அது வந்து அந்த பருவ வயசு அடைஞ்சாதான் அவங்களுக்கு கடமையாக ஆகும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப குழந்தையா இருக்கக்கூடிய நேரத்துல அது அணிகிறதெல்லாம் நம்ம எதுக்கு அணியணும், அதுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து அதுக்கு ஒரு அந்த பழக்கத்தை உண்டாக்குவதற்காகத்தான். ஒரு இப்ப நீங்க சொல்ற மாதிரி 10 வயசு வரைக்கும் கூட அணியாமல் இருக்கிறாங்களேன்னு கேட்கறாங்க. அப்படிலாம் நீங்க பழக்கி விட்டீங்கன்னு சொன்னா அது வந்து உள்ளத்துல பதியக்கூடிய ஒரு வயசு, அதுவே அதுக்கு வந்து ஜீரணிக்கக்கூடியதா ஆயிரும். அதே நேரத்துல வந்து தொட்டில இருக்கக்கூடிய குழந்தை, கையில இருக்கக்கூடிய குழந்தை, இந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஆடை அணிவிக்கிறதுனால நமக்கு ஆடை இருக்குங்கிறது அந்த குழந்தைக்கு தெரியாது, ஆடை இல்லை என்றாலும் அதுக்கு தெரியாது. அது என்னென்ற விளங்காத ஒரு காலத்துல இது கொடுக்கக்கூடியது வந்து ஒரு பயிற்சியா கூட ஆகாது. எப்ப பயிற்சி ஆகும், அது இது நடந்து நமக்கு சட்டை போடுறாங்க, அந்த சட்டையை கொடு, இந்த சட்டை எனக்கு வேணாம் என்கிற மாதிரி எல்லாம் அது சொல்லும் பாருங்க. அந்த நேரத்தில் நம்ம ட்ரைனிங் கொடுத்தோம் என்று சொன்ன, நம்மளா கொடுக்குறோம். அப்படி ட்ரைனிங் கொடுத்தோம் என்று சொன்னால் அது பருவ வயசு அடையும் பொழுது, ஓ ஆடை அணிகிற நமக்கு அவசியம், நமக்கு அப்படித்தான் சொல்லி தந்தாங்க என்கிறதுக்கு அது உதவும். உதவுங்கிறதுக்காக வேண்டி நம்ம செய்யலாமே தவிர நீங்க கை குழந்தைய வச்சுக்கிட்டு அதுக்கு போட்டு ஆடை அணிஞ்சா அது கஷ்டமா கூட போயிடும் குழந்தைக்கு. அந்த கை குழந்தை அடிக்கடி சிறுநீர் கழிக்கும். ஒரு நாளைக்கு 40 ஆடை மாத்திக்கிட்டு இருக்க முடியுமா? ஆடையில சிறுநீர் கழிக்கும், ஆடையில மலைச்சலம் கழிக்கும். அந்த மாதிரி ஒரு நேரத்துல சும்மா போட்டு வச்சிருந்தாங்கன்னு சொன்னா அது ஒண்ணும் பெரிய குறை சொல்ல இயலாது. ஆடைங்கிற இருக்கிறோம், அதுவே அந்த குழந்தைக்கு டைட்டா இருக்கு. அது மாதிரிலாம் நினைச்சு நம்ம ஆடை இல்லாம வைத்திருந்தோமே ஆனால் மார்க்கத்துடைய எந்த ஒரு ஆதாரத்தின் அடிப்படையிலையும் அதை தவறுன்னு நீங்க சொல்ல இயலாது. விரும்பினா நீங்க போட்டு போங்க, விரும்பாட்டி போடாம போங்க. அதே மாதிரி பருவ வயசுக்கு முன்னாடி வரைக்கும் போடாம இருந்தா கூட குற்றம் வராது. ஆனா நம்ம என்ன செய்யறோம், நம்மளாக நினைத்து அதுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்குறோம். என்ன ட்ரைனிங் கொடுக்குறோம்? திடீர்னு 15 வயசு வரைக்கும் சும்மா ஓட விட்டுப்புட்டு 15 வயசு சட்டை தூக்கி போட்டா போடுவான் அவன். அது வந்து அது ஏத்துக்கொள்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்ப அந்த ஆடை என்பது ஒரு மஸ்ட், நம்ம அணிஞ்சுதான் ஆகணும், மறைச்சுதான் ஆகணும் என்பதை வந்து உள்ளத்துல நல்லா பதிய வைக்கிறதுக்காக அது எப்ப வந்து தளர் நடை போட ஆரம்பிக்கிறதோ, எப்ப அது வந்து அந்த ஆடைண்டா என்ன, ஆடை அணிஞ்சா நிர்வாணமா இருக்கிறா என்னன்னு விளங்கி கொள்ளுகிறதோ அப்ப இருந்தே நம்ம ஆரம்பித்தால் தான் அது சரியா வரும். நம்மளா எடுத்துக்கொள்ளலாமே தவிர கை குழந்தைக்கு ஆடை போடணுங்கிறதெல்லாம் சட்டமே கிடையாது. போடாமையும் கூட இருக்கலாம். அதுல எல்லாம் வேற மாதிரியான ஒரு தப்பான எண்ணங்கள்லாம் எந்த ஒரு கை குழந்தை சம்பந்தமாகவும் வராது. மார்க்கத்துல சொல்லப்படவும் இல்லை.